ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌசிகா பேசுகிறேன். என் பதிவு எண் 321. இந்த தலைப்புல நம்ம பார்க்க போறது என்னன்னா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. வாங்க பார்க்கலாம். தசரதன் மன்னருக்கு வந்து குழந்தைய பிறக்கல. அப்புறம் அவங்க யாகம் பண்ணி எல்லாம் பண்ணோன்னே அவங்களுக்கு 4 குழந்தை பிறந்தாங்க. அது வந்து ராமர், பரதன், லக்ஷ்மண், சத்ருக்கன். இந்த 4 பேரும் வந்து 5 வயசுலயே குருகுல போயிட்டாங்க படிக்க. இப்போ நம்ம எப்படி ஸ்கூல் போறோம்ல படிக்க, அதே மாதிரி அவங்க வந்து குருகுல போயிட்டாங்க படிக்க. அவங்க பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் தான் வந்து திருப்பி வந்தாங்க அயோத்திக்கு. அவங்க வந்த கொஞ்ச நாள்லே விஸ்வாமித்திர முனிவர் வந்து அவங்க வந்து மன்னர்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஒரு யாகம் பண்ண போறேன், அந்த யாகத்துல ஒரு தடங்களும் வராம பண்ணணும், அதனால நான் வந்து ராமனையும் லக்ஷ்மணையும் நான் வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. மன்னர் ஒத்துக்கிட்டு ராமனையும் லக்ஷ்மணையும் அனுப்புனாங்க. அங்க ராமர் போய் அந்த யாகத்தை நல்லபடியா முடிச்சுட்டு சீதையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க அயோத்திக்கு. அவங்க வந்ததுக்கப்புறம் மன்னர் வந்து ராமர் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு வயசாயிட்டு இருக்கு, நீ தான் இனிமே ஆட்சி ஆளணும்னு. அதுக்கு வந்து ராமர் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் கைகை ராமர் கூப்பிட்டு இந்த வரங்கள் பத்தி சொல்லிட்டு, நீ வந்து காட்டுல போய் 14 ஆண்டுகள் வாழணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ராமர் வந்து முதல்ல அவங்க மனசுல வந்து அதை ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அவங்க வாயில ஓகே சரி அப்படின்னு சொன்னாங்க. அது பார்க்க எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? அது எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு தாமரை பூ பூத்தா வந்து எவ்வளோ அழகா இருக்கும், அதை விட அழகா ராமரோட முகம் இருந்துச்சு. அதே சந்தோஷத்தோட அது வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்போ ராமர் வந்து அவங்க அப்பா சொல்ற பேச்சை வந்து அப்படியே கேட்குறாங்க. அதே மாதிரி லக்ஷ்மணனும் வந்து முதல்ல அவங்க காட்டுக்கு போறதுக்கு வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க, நீங்க ஏன் காட்டுக்கு போகணும்னு. அதுக்கப்புறம் ராமர் சொன்னாங்க, இந்த மாதிரி அப்பா சொல்ற பேச்சை நம்ம மீறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே வந்து லக்ஷ்மணும் அதுக்கு ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பரதனும் முதல்ல ஆட்சியால ஒத்துக்கல. அதுக்கு ராமர் சொன்னாங்க, இந்த மாதிரி தந்தை வந்து நான் 14 ஆண்டுகள் காட்டுல வாழணும், நீ ஆட்சி ஆளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க பேச்சு நம்ம மீறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே பரதனும் அதை ஏத்துக்கிட்டாங்க. இப்போ தசரதனோட 4 குழந்தைங்களும் வந்து இப்படி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா சொல்ற பேச்சு கேட்டுட்டு ராவணன் வந்து ஒரு அரக்கனா இருந்தாங்க. அவங்க சீதையை கடத்திட்டு நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாங்க. இப்போ நான் என் நண்பர்கள் கிட்ட என்ன சொல்ல விரும்புறேன்னா, எல்லாரும் உங்க அப்பா சொல்ற பேச்சு கேட்டுட்டு ராவணன் மாதிரி நல்லவங்களா இருக்கணும். அடுத்த தலைப்பில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.